ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே விஜயகாந்த் மறைந்து 30 நாளான நிலையில் தேமுதிக நிர்வாகிகள் பிரியாணியை அன்னதானமாக வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே சின்னக்கீரமங்கலத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மறைவை அடுத்து 30 நாள் நினைவாக அக்கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கினர். முன்னதாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் திருவுருவப் படத்துக்கு பொதுமக்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேமுதிக கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட துணைச் செயலாளர் கைகாட்டி VP Rajan தலைமையில் RS மங்கலம் ஒன்றிய செயலாளர் மாடன் அருணகிரி மற்றும் தேவக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன் மற்றும் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு அன்னதானமாக பிரியாணி வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ராமநாதன், திருவாடானை ஒன்றிய செயலாளர் பாலு, ரெகுநாதன் மற்றும் ஐயப்பன், தேமுதிக தொண்டர்கள் உட்பட பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
விநாயகா பேன்சி மற்றும் ஜவுளி ஸ்டோர் சிறப்பாக 5ஆம் தேதி நடந்த இரங்கல் கூட்டத்தையும் இன்று 30ஆம் நாள் விழாவையும் சிறப்பாக நடத்த நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் நமது அதிமுக செயலாளர் அவர்கள் தற்போது முதல்
அடுத்ததாக தேவகோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் RS மங்கல வடக்கு ஒன்றிய செயலாளர்.
செய்து எல்லாரும் வரிசையில் நின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு சீக்கிரமா கிடைக்கும். இப்படி கூட்டம் அடிச்சு நின்னீங்கன்னா சாப்பாடு சீக்கிரம் கிடைக்காது.